பழமொழி நானூறு. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். முன்றுறை அரையனார். பழமொழி நானூறு நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். பாடலின் பொருள்: கற்க வேண்டிய நூல்களை நிறைவாக கற்றவர் அறிவுடையவர் ஆவார். அவருடைய புகழ் நான்கு திசைகளிலும் பரவும். அவருடைய புகழ் பரவாத நாடு இல்லை. அந்நாடுகள் எல்லாம் வேற்று நாடுகள் இல்லை, தம்முடைய நாடுகளே. எனவே அந்நாடுகளுக்கு செல்லும்போது வழிநடை உணவை அவர் எடுத்து செல்ல வேண்டிய தேவையில்லை. ஆற்றுணா இதனை கட்டுச்சோறு என இக்காலத்தில் கூறுவர். எந்நாட்டிற்கு சென்றாலும் அந்நாட்டில் கற்றோரை வரவேற்று உணவு அளிப்பர் என்பது பாடல் உணர்த்தும் கருத்து. சொல்லும் பொருளும்: ஆற்றவும் நிறைவாக, தமவேயாம் தம்முடைய நாடுகளே, ஆறு வழி, உணா உணவு, ஆற்றுணா வழிநடை உணவு. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று பழமொழி நானூறு. நானூறு பாடல்களை கொண்ட நூல் இது. இந்நூலில் ஒவ்வொரு பாடலிலும் ஒரு ப பழமொழி இடம்பெற்றுள்ளது. பாடலில் வரும் பழமொழி ஆற்றுணா வேண்டுவது இல் என்பது. இதற்கு கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என்பது பொருள். இந்நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். முன்றுறை என்பது ஊர் பெயர். அரையன் என்பது என்னும் சொல் அரசனை குறிக்கும். இவர் முன்றுறை என்ற ஊரை ஆண்ட அரசராக இருக்கலாம் அல்லது அரையன் என்பது புலவரின் குடிப்பெயராகவும் இருக்கலாம். Thank you.